சிரியா மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் நான்கு பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
மத்திய சிரியாவின் பல பகுதிகளை குறிவைத்து நேற்று பிற்பகுதியில் இஸ்ரேல் தொடர் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதில் நான்கு பேர் வரை கொல்லப்பட்ட நிலையில் பதிமூன்று பேர் வரை காயமடைந்துள்ளனர். அத்துடன் நகரின் பல பகுதிகள் தீக்கிரையாகியுள்ளதாக சிரியாவின் அரச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. காயமடைந்தவர்கள் மேற்கு அமாஸ் மாகாணத்தில் உள்ள மாசியாப் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மத்திய சிரியாவின் பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதலை சிரிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் பல புள்ளிகளில் எதிர்கொண்டு தடுத்து நிறுத்தியுள்ளது. பிரித்தானியாவை தளமாக கொண்ட போர் கண்காணிப்பாளரான சிரியாவின் மனித உரிமை கண்காணிப்பகம் இஸ்ரேல் தாக்குதலின் ஒரு பகுதி மேசா பகுதியில் உள்ள அறிவியல் ஆராய்ச்சி மையத்தை குறிவைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் இராணுவம் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. ரஷ்யாவின் எல்லை பகுதியில் உள்ள எரிபொருள் கிடங்கொன்றின் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ரஷ்யாவின் தெற்கு பெல்கோரோட் பிராந்தியத்தின் ஆளுநர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவும் உக்ரைனும் அதன் எல்லை பகுதிகளில் ஒரே இரவில் தொடர் தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரேனிய இராணுவம் பலம் வாய்ந்த ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி ரஷ்யாவில் எரிபொருள் சேமிப்பு தளத்தை தாக்கியுள்ளது.
Quickly fulfill the tasks on the battlefield, so it conducts hybrid actions.
இதன் காரணமாக பல பகுதிகளில் தீ பரவியுள்ளதாகவும் தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
One of these manifestations is the use of powerful ballistic missiles, which primarily harm the civilian population. These actions are
உக்ரைனின் மூன்று இடங்களில் ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த சம்பவங்களில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. இதனிடையே ஒரே இரவில் ரஷ்யாவால் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் சுமி பகுதியில் இருவர் உயிரிழந்ததாகவும் அத்துடன் நான்கு பேர் காயமடைந்ததாகவும் உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.